இருக்குங்க. ஒரு காலத்துல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னாங்க. ஒரு காலத்துல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். இன்னைக்கு அப்படியா பண்றான்? ஒத்த கையிலே பைக்கை ஓட்டிட்டு ஒத்த கையில மாரியம்மா கிசுடுறான். மாரியம்மா நான் ஈரோடு போய்கிட்டு இருக்கேன். இவர் போய் உண்டியல்ல ஒரு ரூபா போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறார். மாரியம்மா டேக்கி. மாரியம்மா ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறாரு. நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம ஒண்ணு செஞ்சோம்னா தெய்வம் நம்மளுக்கு பத்து செய்யும். அப்படி இருக்கணும். இன்னைக்கு அப்படியா இருக்கான்? நேற்று எங்க ஊர்ல ஒரு அம்மா 10 ரூபாய மாரியம்மன் கோயில் உண்டியல்ல போட்டு 10 லட்ச ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிது. ஏன் 10 ரூபா போட்டா ஒரு லட்ச ரூபாய் கேட்கலாம்ல. அவர் எவ்வளவு பேருக்கு தான் கொடுக்குறது? 10 ரூபாய் போட்டுவிட்டு எனக்கு வீடு வேணும், கார் வேணும், வீடு வேணும், கார் வேணும். கடைசியில் கொஞ்ச நேரம் ஆச்சு, எனக்கு பேரம் பிறக்கணும், எனக்கு பேரம் பிறக்கணும், எனக்கு பேரம் பிறக்கணும். விட்டேன் ஒரு அறை, உனக்கு பேரனே பிறக்க மாட்டான் அப்படின்னு. ஏன்மா ஏன் சார் அப்படின்னு கேட்டுச்சு. உன் மருமையை வெளிநாட்டில் இருக்கேன், அவனை முதல்ல விசா போட்டு இங்கே வர சொல்லு, அதுக்கப்புறம் நீ இதுக்கான முயற்சியில ஈடுபடும். நீ இப்படி போட்டு வேண்டி கிடந்தா எப்படி நடக்கும்? இல்லாத செய்யலாமா? வாழ்க்கை இன்னைக்கு நல்லா இருக்கா? இன்னைக்கு என்ன பாட்டு போடுறான்? பாட்டு சரியில்லை. ஒரு பாட்டு போட்டிருக்கான், ஏச்சுங்கனமா நீ சிங்கனமா நீ சிரிச்சு புட்டா அஞ்சிலான். எதுக்கு அடிக்கிறான் நீ நெஞ்சில போய்? இன்னொரு பாட்டு போடுறான், கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு. எதுக்கு? நசுக்கு சேலை உதறி விட்டாட்டு கட்டு, இல்ல பூச்சி மருந்து தூவிட்டு கட்டு. பாட்டு சரியில்லை. வாழ்க்கையாவது நல்லா இருக்கா? ஒரு காலத்துல எப்படி நான் வந்தவங்களை வாங்க வாங்கன்னா, போன வாரம் சென்னையில ஒரு வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க போனேன். கேட்ல எழுதி கிடந்துச்சு, நாய்கள் ஜாக்கிரதை. எட்டி பார்க்கிற ஒரு நாய் தான் கிடக்கு, அந்த நாயும் சும்மா கிடக்கு. ஏன்டா நாய்கள் ஜாக்கிரதை எழுதியிருக்கான்னு காலிங் பெல்ல தான் அடிச்சேன். ஒரு அம்மா கதவை திறந்து என்ன வேணும் அப்படின்னு. ரைட், நாய்கள் ஜாக்கிரதை கரெக்டா எழுதி போட்டிருக்கான்னா. ஒரு காலத்துல வள்ளுவன் என்ன சொன்னான்? மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குலையும் விருந்துன்னா, விருந்தினர் முகம் அனிச்ச மலரை விட மென்மையானதுடா, முகமலர்ச்சியோட ஒருத்தனை கூப்பிடணும் அப்படின்னு. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, அவசர உலகம். ஒருத்தர் சுகர் வந்துருச்சுன்னா இன்னும் 4 பேருக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறோம். எனக்கு சுகர் இருக்கு, உனக்கு இல்லை, எத்தனை வயசு? 40 வயசு. வந்துடும் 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 வந்துடும். எனக்கெல்லாம் வந்துச்சு, உனக்கு வந்துடும். இல்லைங்க எனக்கு வரல, நல்லா செக் பண்ணி பாருவே, அப்போ தான் தெரியும். ஒரு மாதிரி கை காலெல்லாம் படபடப்பா இருக்கா, யூரின் அடிக்கடி வருதா, இப்படிலாம் கேட்குறேன். கேட்டு ஒருத்தன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய உலகமா அன்னைக்கு வாழ்றான். ஆனா அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. ஒருத்தர் தொழில் பண்ணான்னா நம்ம பங்காளியை கூட்டிட்டு போய் அவனுக்கு அந்த தொழிலை சொல்லி கொடுத்து நம்ம குடும்பமா இருப்போம்டான்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தன் உதவி செஞ்சது அந்த காலம். இன்னைக்கெல்லாம் எவன் எக்காடு கட்டான்னா, முன்னாடியெல்லாம் பைக்கில் போறவன் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்தான்னா போய் தண்ணியை துளிச்சான், பன்னீர் கொடுத்தான், ஆர்வத்தை பிள்ளையோன்னு தூக்குனான். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குனா போய் செல்ஃபி எடுக்கிறான்.
மேம்பாலத்தில் இழுத்து கொண்டிருப்பவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். இதை பேஸ்புக்கில் போட்டு விட்றான், 30 பேர் லைக் போடுறான். அன்னைக்கெல்லாம் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு, பைக்கில் வர நிப்பாட்டவே இல்லை. எத்தனை பேர் செத்தான்? ஒரு ஆள்காரன் எவ்வளோ கூட்டம். அன்னைக்கெல்லாம் திருமயத்தில் விட்டு அடிச்சாங்க, ராணிக்குமார் விட்டு அப்படி அப்படி வாழ்க்கை அப்படி சிக்கல் இருக்கு. இப்போ மழை போயிருச்சு, இப்போ கிளப்பி விடுறதுக்காக வரப்போறாங்க. நல்ல பாடல்களை பாடக்கூடிய பின்னணி பாடகி இந்த அம்மாவை நீங்க திரைப்படங்கள்ல பார்க்கலாம். பின்னாடி நின்றே பாடும் பின்னணி பாடகி. முன்னாடி 2 பேர் பாடுவாங்க, பின்னாடி 50 பேர் பாடுவாங்கல்ல, ஓஹோ அந்த பாட்டு பாடுறாங்க. பின்னணி
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை.
இந்த இளைய நிலா நற்பணி மன்றம் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி,
நீ எப்படி காசு வாங்குற ஐடியா என்னமோ அதை சொல்லிடுற.
நடுவர் அவர்களே, இந்த உலகத்திலே எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
காசு
இளைய நிலா நற்பணி மன்றம் என்றாலே சம மாசு. நடுவர் அவர்களே,
நீ முதல்ல பேசு.
நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில் போடுவாங்க. நீங்க பேசுக்க முட்டா
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் தெரிந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
சொல்லு. வாழைப்பழம் பழுக்குதான் பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா? நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. கை தட்டுக்க பிளீஸ்.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர் அவர்களே,
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
என்ன பேச்சு! நினைத்தாலே இனிக்கக்கூடிய காலம் வாட்ஸ்அப் காலம், வாட்ஸ்அப் காலம்னு புலம்பிட்டு போய் உட்கார்ந்துருக்காரு நம்ம ரவிக்குமார் சாரு. என்னங்க நினைத்தாலே இனிக்கக்கூடிய காலம் இந்த காலம். அந்த காலத்துல எல்லாம் எங்க பாட்டி வந்து இடியப்பம் சுட்டு தேங்காய் பால் ஊத்தி கொடுப்பாங்க. அப்படி அழகா நான் சாப்பிடுவேன்.
அதான் திண்டு திண்டுதான் இப்படி இருக்கா அவ்வளோ இருக்கு. தின்னே தீர்த்துருக்காங்கடா சொத்தை அந்த காலத்துல. இடியப்பம் ஊற்றி ஆட்டி தேங்காய் பால் ஊற்றி உங்களை கொடுத்தாங்க. தேங்காய் பாலும் வெள்ளையா இருக்கும், இட்லியும் வெள்ளையா இருக்கும். இதை திண்ட நீ மட்டும் கருப்பா இருக்கிய என்ன?
நடுவர் அவர்களே, உடம்புக்கு சத்தான உணவை கொடுத்தது வயல்வெளி காலத்துல.
அதனாலதான் மாடி படியறையில மல்லாக்க வந்திருக்கேன், சத்தான உணவை சாப்பிட்டு.
ஆனா உண்மையிலே சத்தான உணவை கொடுத்தது வயல்வெளி காலங்க. ஆனா இன்னைக்கு நூடுல்ஸ்ங்கிற பேர்ல ஒரு உணவை கொடுத்து இன்னைக்கு குழந்தைகளை எல்லாம் கெடுத்து கொண்டிருப்பது இன்னைக்கு வாட்ஸ்அப் காலம்.
அந்த நூடுல்ஸ் சாப்பிடையில பாருங்களேன், வைக்க பிள்ளை மாடு மேயிற மாதிரியே இருக்கும்.
நடுவர் அவர்களே, ஆனா உண்மையில என்னங்க நீங்க ஒரு திரைப்பட பாட்டாவது நல்லா இருக்காங்க. ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே பாட்டுன்னு. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமனுக்குனா, பங்குனி மாசம் ஆளான பொண்ணு பக்கத்து வீட்டுக்காரனுக்கா, சித்திரை மாசம் ஆளான பொண்ணு சித்தப்பனுக்கா, ஒரு நவம்பர் மாசம் ஆளான பொண்ணு இந்த நடுவருக்கா?
கேள். இனிமே நவம்பர் மாசம் வந்தாலே எனக்கு கை காலெல்லாம் விட விடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். நான் அதுக்கு சம்பந்தம் இல்லாத ஆளுமா.
ஆனா ஒரு பண்பாடு கலாச்சார நாகரிகத்தை சொல்லி கொடுத்தது என்னுடைய வயல்வெளி களம். எப்படி தெரியுமா சொல்லி கொடுத்தாங்க?
எப்படி?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கணுமா.
ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கொஞ்சி கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே பாவை குமரியே நீ வந்த போதிலே அந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகா நம் ஆசை நிறைவேறுமா கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா. நடுவர் அவர்களே, இதுதாங்க நினைத்தால் இணைக்கக்கூடிய காலம் என்னுடைய வயல்வெளி ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல
ஒரு 45 வருஷம் இருக்குமா?
ஹலோ, 45 வருஷங்கள்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியும் ஆடியன்ஸ்க்கு நான் எத்தனை வருஷம்.
பக்கத்துல இருக்கவங்களுக்கு தானே தெரியும் எவ்வளவு பவுடர் போட்டிருக்கணும். உங்களுக்கு என்ன தெரியும் தூரத்துல?
உண்மையிலே நடுவர் அவர்களே, என்னையெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல எங்க அத்தா என்னையெல்லாம் வாடினே கூப்பிட மாட்டாரு.
ஏன் வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
இங்க வாடா அப்படிதான் கூப்பிடுவாரு. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே?
கிட்ட காட்டாம பேசு.
என் முகம் வாடி போயிருமாமுங்க.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்?
உண்மையிலே பாருங்க, நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
சொல்லிக்க சொல்லிக்க சொல்லிடணும்.
உண்மையிலே பாருங்க, திருமணத்துக்கு முன்னாடி எல்லாம் எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படியே சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தா நான் கல்யாணம் பண்ணணும் அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாங்க குடிப்பேன்.
அடியாத்தி ஏன்?
அத்தா நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றும் இல்லைங்க.
புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும்டா.
ஆனா ஆமா நடுவர் அவர்களே,
நெஞ்சில் இருக்காரோ? சத்தை இறக்கி விடு, வெளியே தெருவு போயிட்டு வரட்டும் பாரு.
அது மட்டும் கிடையாது நடுவர்களே, இன்னும் நான் ரொம்ப பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
இன்னும் எப்படி நீங்க பண்பாடு?
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படியே கண்ணுக்கெல்லாம் அழகா மை போட்டு அழகா இருப்பேன் நடுவர் அவர்களே.
அழகா இல்ல அகலமா இருப்பேன்னு சொல்லுங்க.
ஆனா என்னைக்கு எங்க அத்தா நான் கல்யாணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போடுறதே இல்ல நடுவர் அவர்களே.
ஏன்?
அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காருக்கா, அவர் மூஞ்சில கரிய பூச முடியுமா?
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நெஞ்சுக்குள்ள இருந்தாரு, அவர் எப்படி கண்ணுக்குள்ள போனாரு? உள் பைபாஸ் ரூட்ல போயிருப்பாரோ? இங்க மூக்குல டோல்கேட் போடலையோ?
அதான் பாசம் நடுவர் அவர்களே, அதாங்க பாசம்.
ஊடுருவி போயிருக்காரு.
உண்மையிலே நடுவர் அவர்களே, குடும்பம் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்தை அன்னைக்கு வயல்வெளி காலத்துல எவ்வளவு பண்பாட்டோட கொடுத்தாங்க தெரியுமா?
எப்படி?
அப்படி இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலையா கொடுத்தாங்க.
ஆஹா ஆஹா.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை.
இருவர் என்பதே நாம் ஒருவர் என்பதே உண்மை.
பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்.
இரவுக்கும் பகலுக்கும்.